கோவை ஆரியஸ்புரம் பகுதியில் உள்ள பி ஜே ஜுவல்ஸ் கிளையில் சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் வகைகள் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது தொடர்ந்து பி ஜே நிறுவனத்தின் விளம்பர தூதரான தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு நடித்த தமிழ் விளம்பரம் வெளியிடப்பட்டது தென்னிந்திய மக்களின் மனம் கவர்ந்த தங்கம் மற்றும் வைரநகை பிரம்மாண்டமாக உள்ள பி ஜே ஜுவல்ஸ் நிறுவனம் தனது புது பிஎம்ஜே சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் வகைகளை இன்று கோவை ஆரியஸ்புரம் கிளையில் தங்களது வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் அறிமுகம் செய்தது ஆண்கள் பெண்கள் என இரு பாலாரும் அணியும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இவ்வகை பிரேஸ்லேட்டுகள் இன்று முதல் குறுகிய காலத்திற்கு மட்டும் அனைத்து பி ஜே ஜுவல்ஸ் ஷோரூம்களில் கிடைக்கும் வகையில் அறிமுகம் செய்யப்பட்டது தொடர்ந்து பி ஜே நிறுவனத்தின் விளம்பர தூதர்களான தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு மற்றும் சித்தாரா கட்டமனேனி இணைந்து நடித்த ஹாஃப் சாரி மற்றும் திருமண நகை கலெக்ஷன்கள் மகள்களை கொண்டாடுவோம் எனும் தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ளது இதனை பி ஜே ஜுவல்ஸ் நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் வெளியிட்டனர் இந்த விளம்பரம் தந்தைக்கும் மகள்களுக்கும் உள்ள பாசத்தை எடுத்துச் சொல்லும் வகையில் மிகவும் இயற்கையாக அமைந்தது இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பி ஜுவல்ஸ் நிறுவன ஊழியர் கூறியதாவது இந்த வகை பிரேஸ்லெட்டுகள் தங்கம் மற்றும் வைரத்துடன் சுவிட்சர்லாந்திலிருந்து பெறப்பட்ட மிகச்சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ரப்பரை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது இது ஒருபோதும் உடையாது அதே சமயம் கையின் வடிவத்திற்கு ஏற்ப வளைந்து கொடுக்கும் இதனால் இதன் வடிவம் பல வருடங்களானாலும் மாறாமல் நீடித்துழைக்கும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ இன்றைக்கி பிஎம்ஜேயில் வந்து நாங்கள் வந்து மகேஷ் பாபு காரூ அண்ட் சித்தாரா மேடமோட லான்ச் பண்ணியிருக்கோம் அட்வர்டைஸ்மெண்ட் லாச் தமிழ் வெர்ஷனில் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நாங்கள் ஸ்பெஷல் எடிஷன் பிரேஸ்லெட் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த எடிஷன் பிரேஸ்லெட் வந்து மகேஷ் பாபு சாரோட எடிஷன் பிரேஸ்லெட் இது ஸோ இது வந்து த்ரீ டைப் ஆஃப் பிரேஸ்லெட்ஸ் இருக்குங்க இதில் இதில் வந்து ஸ்மாலர் வேர்ஷன் இருக்குது ஃபார் டீன் ஏஜஸ் அண்ட் யூனிசெக்ஸ் வேர்ஷன் ஃபார் ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டு பேருக்குமே நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்குது ஸோ மேக்ஸிமம் இது வந்து நல்ல ரீச் கிடைக்கும் அப்படின்றதுல நம்ம அது பண்ணியிருக்கோம் எவ்வளோ கிராமில் இருந்து ஸ்டார்ட் ஆகும் சார் எவ்வளோ கிராமில் முடியுது ஃபோர் இருந்து உங்களுக்கு கிராம்ஸ் வரைக்கும் முடியுது சார் அது ஃபோர் கிராம்ஸ்லேருந்து டென் கிராம்ஸ் வரைக்கும் முடியுது சார் கோல்டோட வெயிட் எவ்வளோ இருக்கும் ஃபோர் கிராம்ஸ் தான் சார் வரும் ஃபோர் கிராம்ஸ்லேருந்து டென் கிராம்ஸ் வரைக்கும் இருக்குங்க ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு ஒன் லேக் ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர்னாலும் அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம் பிரேஸ்லெட்டுக்கு எதாவது யூனிக்காக நேம் எதாவது வச்சுருக்கீங்களா சார் சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் தான் சார் வச்சுருக்கோம் இது மகேஷ் பாபு சார் ஃபஸ்ட் டைம் இதை ரிலீஸ் பண்ணுறதுனால சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட்டுன்னு தான் நம்ம லான்ஸே பண்ணியிருக்கோம் தேங்க் யூ சார்